அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு தகவல் தான். 2024 புத்தாண்டு திங்கட்கிழமை மார்கழி மாதம் 16ஆம் தேதி அன்று பிறக்கப் போகின்றது. புத்தாண்டு பிறக்கின்ற இந்த நேரத்தில் நாம் அந்த தினத்தன்று செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், அந்த நாளில் நம்ம எப்படி விளக்கு ஏற்றணும், நம்ம வாங்க வேண்டிய மிக முக்கியமான பொருட்கள் என்னென்ன, அந்த நாளில் நம்ம உடுத்த வேண்டிய உடை என்ன, கடவுளை வழிபடும் முறை, இது எல்லாத்தையும் நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு மிகவுமே பயனுள்ள வகையில் தான் இருக்கும். அதனால பதிவை தொடர்ந்து பாருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
மார்கழி 16ஆம் தேதி புத்தாண்டு பிறக்கின்றது. பொதுவாகவே மார்கழி மாதம் முழுவதும் இறை வழிபாட்டிற்கு உன்னதமான மாதமாகும். மார்கழி மாதம் முழுவதும் நாம் வீட்டில் விளக்கு ஏற்றினால் நம் வீட்டிற்கு செல்வ வளம் பெருகும். அந்த வகையில் புத்தாண்டு பிறக்கின்ற அந்த நாள் அன்று வீட்டில் வாசலில் வெறும் தண்ணீரால் தெளிக்காமல் கொஞ்சம் மஞ்சள் தண்ணீர் தெளித்து கோலம் போட்டால் நம் வீட்டிற்கு மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். பிரம்ம முகூர்த்தமான அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள் நிலை வாசலில் மஞ்சள் திரி போட்டு நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். மேலும் நம் வீட்டில் உள்ள பூஜை அறையில் பூக்களால் அலங்காரம் செய்து கடவுளை வணங்க வேண்டும். அதோடு நம் வீட்டில் 5 முகங்கள் கொண்ட குத்து விளக்கு ஏற்றினால் குலம் தழைக்கும். நிலைவாசலில் விளக்கு ஏற்றுவதோடு குத்து விளக்கு ஏற்றி பூஜை அறையில் வழிபாடு செய்வதால் வீட்டில் செல்வ வளம் பெருகும். பொதுவாகவே ஏலக்காயை மகாலட்சுமிக்கு உரிய பொருள் என்பார்கள். எனவே புத்தாண்டு அன்று காலை 6 மணிக்கு நிலை வாசலுக்கு வெளிப்பக்கம் நின்றவாறு வீட்டை பார்த்தவாறு ஏலக்காய் தூளை வீட்டை நோக்கி தூவி விட வேண்டும். அன்று முழுவதும் அந்த ஏலக்காய் தூள் நிலைவாசலில் இருக்கும்படியே பார்த்து கொள்ளுங்கள். அப்படி அந்த ஏலக்காய் தூளை தூவும் பொழுது மகாலட்சுமி வருக வருக என்று மனதிற்குள்ளேயே சொல்லிக் கொள்ளுங்கள். அப்படி செய்தால் நம் வீட்டிற்கு மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். மேலும் செல்வ செழிப்போடு வாழலாம். பொதுவாகவே திங்கட்கிழமை சந்திரனுக்கு உகந்த நாள் என்பார்கள். எனவே புத்தாண்டு திங்கட்கிழமை அன்று பிறப்பதால் சந்திரனுக்கு உரிய நிறமான வெள்ளை நிற ஆடையை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். அப்படி முழுவதுமாக வெள்ளை ஆடையை அணிய விரும்பாதவர்கள் சந்தனம் கலந்த வெள்ளை நிற ஆடையை அணிந்து கொள்ளலாம். புத்தாண்டு அன்று சந்திரனுக்கு உரிய நிறமான வெள்ளை நிறத்தில் ஆடை அணிவது இன்னும் சிறப்பானது.
புத்தாண்டு அன்று இந்த முக்கியமான 3 பொருட்களை வாங்குவதால் நம் வீட்டிற்கு செல்வ செழிப்பு உண்டாகும். அதில் முதலாவதாக துளசி இலைகள். இந்த துளசி இலைகளை வாங்கி பூஜை அறையில் உள்ள ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் போட்டு வழிபடுங்கள். மகாலட்சுமியின் அம்சமாக விளங்கக்கூடியது ஏலக்காய். புத்தாண்டு அன்று ஏலக்காயை வாங்கி வீட்டில் வைப்பது மிக சிறப்பானது. மூன்றாவது கல்லுப்பு. இதுவும் மகாலட்சுமியின் அம்சமாக விளங்கக்கூடிய ஒரு பொருள்தான். இந்த கல்லுப்பு நம் வீட்டில் வாங்கி வைப்பதன் மூலம் நம் வீட்டிற்கு செல்வ செழிப்பானது பன்மடங்கு பெருகும். இந்த 3 பொருட்கள் மட்டுமில்லாமல் வீட்டிற்கு மல்லிகைப்பூ, சர்க்கரை, மஞ்சள், குங்குமம், இனிப்பான பலகாரங்கள் என இவைகள் எல்லாமும் வாங்கி வைப்பதால் புத்தாண்டு அன்று மிக சிறப்பானதாக இருக்கும். வாங்கி வைத்த இந்த பொருட்களை எல்லாம் நம் வீட்டிற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு பிறந்ததும் எத்தனையோ பொருட்கள் வாங்குவார்கள். அவற்றில் மிக முக்கியமானது கேலண்டர். இதை சிலர் இலவசமாக கிடைத்தது என வாங்கி வந்து மாட்டுவார்கள். இன்னும் சிலர் இந்த கேலண்டரையே எங்கேயாவது தேடி பிடித்து வாங்கி வந்து மாட்டுவார்கள். வீட்டில் கேலண்டர் எப்படி இருக்க வேண்டும், எந்த திசையில் இருக்க வேண்டும் என்பதற்கும் கூட வாஸ்து சாஸ்திரம் இருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் புது வருடம் பிறந்ததும் அனைவரின் வீடுகளிலும் புது வருடத்திற்கான கேலண்டரை வாங்கி மாட்டுவோம். அப்படி கேலண்டர் வாங்கும் பொழுது பெரும்பாலானவர்கள் தங்களுக்கு விருப்பமான தெய்வத்தின் படம் இருப்பது போல வாங்கி வந்து மாட்டுவார்கள். அதிகமானவர்களுக்கு மகாலட்சுமியின் படம் இருப்பது போன்ற கேலண்டரை வாங்கி வந்து மாட்டுவார்கள். இந்த சுவாமி படங்கள் இருக்கும் கேலண்டரை அப்படியே கொண்டு வந்து பூஜை அறையில் மாட்டி வைத்து மற்ற தெய்வ படங்களுக்கு பூ வைக்கும் போது அதற்கும் பூ வைத்து பூஜை செய்யும் பழக்கமும் உள்ளது. ஆனால் அந்த ஆண்டு முடிந்ததும் அந்த ஆண்டு காலண்டரை தூக்கி போட்டு விடுவார்கள் அல்லது கோவிலோ மரத்தடியிலோ கொண்டு போய் வைத்து விடுவார்கள். இன்னும் சிலர் சுவாமி படம் என வீட்டிலேயே அதை வைத்துக் கொள்வார்கள். ஆனால் இந்த இரண்டுமே தவறான செயல். பழைய கேலண்டர்களை வீட்டில் வைத்திருப்பதால் அவைகள் எதிர்மறை ஆற்றல்களை வீட்டிற்குள் ஈர்த்து தேக்க நிலையை ஏற்படுத்தும். அதே போலவே நம்முடைய பூஜை அறையில் வைத்து வழிபடும் பொருட்கள் ஆண்டுக்கு ஒரு முறை வெளியில் எடுத்து கொண்டு போய் வைத்துவிட்டு வருவதும் வீட்டில் உள்ள நேர்மறை ஆற்றல்களையும் தெய்வீக தன்மையையும் குறைத்துவிடும். வீட்டில் ஒவ்வொரு பொருட்களையும் வைப்பதற்கு ஒரு முறை இடம் இருப்பது போல கேலண்டரையும் மாட்டுவதற்கு என்று ஒரு முறை உள்ளது. வாஸ்து சாஸ்திரப்படி ஒவ்வொரு திசையில் கேலண்டர் மாட்டுவதற்கு ஒவ்வொரு பலன் உண்டாகிறது. அதே போலவே கேலண்டர் மாட்டக்கூடாத திசைகளும் உள்ளது. சுவாமி படம் போட்ட கேலண்டரோ அல்லது சாதாரண கேலண்டரோ எதுவாக இருந்தாலும் அதை கிழக்கு வடக்கு திசைகளில் மாட்டுவது நல்லது. அதாவது நீங்கள் மாட்டும் காலண்டர் கிழக்கு திசை நோக்கியோ அல்லது வடக்கு திசை நோக்கி இருக்கும்படி மாட்ட வேண்டும். இதனால் புத்தாண்டில் உங்கள் வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். மேற்கு திசையில் இருக்கும்படி கூட கேலண்டரை மாட்டலாம். ஆனால் தவறி கூட தெற்கு திசையை நோக்கி இருக்கும்படி கேலண்டரை மாட்டி விடாதீர்கள்.
தெற்கு திசை என்பது பித்ருக்கள் மற்றும் துஷ்ட சக்திகளுக்கு உரிய திசையாகும். இதனால் அந்த திசையில் கேலண்டரை மாட்டுவதை தவிர்க்க வேண்டும். குழந்தைகளின் அறையில் கிழக்கு நோக்கியபடி கேலண்டரை மாட்டி வையுங்கள். இது அவர்களின் புத்தி கூர்மை மற்றும் நினைவாற்றலை பெருக்கும். அதே போலவே கேலண்டர் வாங்கும் பொழுது சுவாமி படங்கள், பசுமை, வளமை, மகிழ்ச்சி, வளர்ச்சி ஆகியவற்றை குறிக்கும் வகையிலான படங்கள் இருப்பது போல பார்த்து வாங்குங்கள். நடிகர்கள், சோகமான காட்சிகள் போன்றவற்றை இருக்கும்படி பார்த்து வாங்கக்கூடாது. கேலண்டர் வாங்கும்போது கவனிக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான விஷயம், கேலண்டரில் உள்ள எழுத்துக்கள் கருப்பு நிறத்தில் இருக்கும்படி பார்த்து வாங்கக்கூடாது. எழுத்துக்கள் பச்சை அல்லது நீல நிறத்தில் இருக்கும்படி வாங்குங்கள். ஒரு வருடம் முடிந்து இன்னொரு வருடம் பிறக்கும் பொழுது அதுவும் ஒரு புதிய ஜனனம் போலவே உலக மக்கள் அனைவரும் கொண்டாடுகிறார்கள். நம் நல்வாழ்வுக்கு அருள் புரியும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது புதிதாக அன்றைய நாளில் பூஜை அறைக்கு விளக்கு ஒன்றை வாங்கி வைக்கலாம். புதிதாக விளக்கை மாற்ற நினைப்பவர்கள் புத்தாண்டு அன்று புதிய விளக்கை வாங்கலாம். இந்த நாளில் வெள்ளி விளக்கு, குபேர விளக்கு போன்ற விளக்குகளை வாங்குவது இன்னும் அதிர்ஷ்டத்தை சேர்க்கும். பொங்கலுக்கு புது பானை வாங்குவது போல புத்தாண்டிற்கு புது விளக்கு வாங்குவது லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். ஒரு வீட்டில் புதிதாக ஒரு பொருள் வரும் பொழுது அதனுடன் அதிர்ஷ்டமும் சேர்ந்து வரும். அதற்காக நிறைய பேர் புத்தாண்டு அன்று வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்களை வாங்குவார்கள். தங்களது தேவைக்கு ஏற்ப வாங்கிக் கொள்ளலாம். TV, fridge, washing machine, stove என்று வீட்டு உபயோகப் பொருட்களில் தேவைப்படுபவர்கள் எதையாவது அன்றைய நாளில் வாங்கி வைக்கலாம். புத்தாண்டு அன்று கண்டிப்பாக தலைக்கு குளிக்க வேண்டும், புத்தாடை உடுத்த வேண்டும். நீங்கள் இதுவரை போடாமல் வைத்திருக்கும் ஏதாவது ஒரு ஆடையாவது அன்றைய நாளில் நீங்கள் உடுத்திக் கொள்ளலாம். அதே போலவே உங்களால் முடிந்தால் ஏழை எளியவர்களுக்கு வஸ்திர தானம் செய்யுங்கள். இந்த நாளில் அதிகாலையில் எழ பழகிக் கொள்ளுங்கள். உங்களால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழ முடியாவிட்டாலும் நேரத்திற்குள் எழுந்து விடுவது நல்லது. அதாவது காலை 8 மணிக்கு முன்னரே எழுந்து விடுங்கள். 8 மணிக்கு மேல் தூங்கும் ஒரு நபரால் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது. இந்த நாளில் செய்யவே கூடாத ஒரு விஷயம் என்னவென்றால், விசேஷ நாட்களில் பொதுவாக வெளி நபர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். கடன் அன்பை முறிக்குமோ இல்லையோ அதிர்ஷ்டத்தை கெடுக்கும். அன்றைய ஒரு நாள் மட்டும் யாருக்கும் கடனை கொடுக்காதீர்கள். பொருளாக கேட்டாலும் வீட்டில் இருக்கின்ற பொருளை எடுத்து கொடுத்து விடாதீர்கள். தானம் கொடுப்பது வேறு, கடன் கொடுப்பது வேறு. புத்தாண்டு அன்று கடன் கொடுக்க கூடாது தானே தவிர எல்லோருக்கும் தாராளமாக தானம் செய்யலாம். அது புண்ணியத்தை சேர்க்கும். காலையில் கோவிலுக்கு சென்று குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை நபர்கள் பெயரிலும் ஒரு அர்ச்சனையை போட்டுவிட்டு பசுக்களுக்கு அகத்திக்கீரையை தானம் செய்யுங்கள். இதனால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். முடிந்தால் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். வீடு முழுவதும் சாம்பிராணியுடன் வெண்கடுகு சேர்த்து தூபம் போடுங்கள். வீட்டில் இருக்கின்ற துஷ்ட சக்திகள் அனைத்தும் ஒழியட்டும். புதிய தீர்மானங்களில் ஒன்றாக அன்றைய தின தீர்மானத்தில் யாரையும் மனம் புண்படும்படியாக பேசிவிடக் கூடாது என்பதையும் சேர்த்து எடுத்துக் கொள்ளுங்கள்.
வீட்டில் செல்வ வளம் பெருக நாட்டு மருந்து கடைகளில் பச்சை கற்பூரம் வாங்கி பூஜை அறை மற்றும் பணப்பேட்டையில் வையுங்கள். வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்க வீட்டில் இருக்கின்ற சில முக்கியமான உணவுப் பொருட்கள் குறையவே கூடாது. அதாவது அரிசி, பருப்பு, கல்லுப்பு, சர்க்கரை இவையெல்லாம் குறையாமல் அந்தந்த பெட்டிகளில் முழுவதுமாக நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி செய்வதால் மகாலட்சுமி நிரந்தரமாக உங்கள் வீட்டில் தங்குவார். திருமணமான பெண்கள் மாங்கல்ய கயிறு மாற்றி நினைக்கும் திருமணமான பெண்கள் மாற்றிக்கொள்ளலாம். மங்கள திருமாங்கல்யத்தை அன்றைய தினத்தில் புதிதாக கணவன் கையால் போட்டுக்கொள்வது தம்பதிகளுக்குள் அந்யோன்யத்தை அதிகரிக்க செய்யும். ஒவ்வொரு புதிய ஆண்டும் பல முடிவுகளும் சில தொடக்கங்களும் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் அதிர்ஷ்ட வரமாகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.